குரு பெயர்ச்சியால் குபேர யோகம், இந்த ராசிகளுக்கு பணம், புகழ், ராஜராஜ பொற்காலம். ராசிக்குள் பெயர்ச்சி அடைந்தார். இதனால் சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குபேர ராஜயோகம் உருவானது. இந்த அரிய நிகழ்வால் எந்தெந்த ராசிக்கார மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் உருவான குபேர யோகம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக ஆதாயம் அடைவார்கள். நிதி பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கடக ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சியால் உருவான குபேர யோகம் சாதகமாக அமையும். வியாபாரம் விரிவடையும். நிதி ஆதாயம் உண்டாகும். வீட்டில் சமய மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். மாணவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். சிம்மம், குருவின் பெயர்ச்சியால் உருவாகியுள்ள இந்த குபேர ராஜயோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் பலன் தரும். தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் அமையும். கன்னி ராசிக்காரர்களுக்கும் குபேர யோகம் சாதகமாக அமையும். இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் முடிவடையும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குபேர் யோகம் பலன் தரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். திருமண வாய்ப்புகள் உண்டாகும். செல்வம் பெருகும். செல்வம் குவியும். ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும்.